Thank you week தான் நான் சொல்லுவேன். இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன காரணமே நீங்கள். படம் எடுக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ், நீங்கள் இந்த படத்தை பற்றி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யுனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆயிருக்கு. Thank you so much. நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, தந்தையா அவர் மேலே வச்சுருக்க மரியாதை அன்புக்கு என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கேன். Thank you so much. And மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ், இந்த ஃபிலிம் லவ்விங் ஆடியன்ஸும் சரி, ரசிகர்களும் சரி, இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆகியிருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கேன். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. கண்டிப்பாக இங்கே நிறைய விஷயம் பேசினாங்க, அவங்கவுங்க அவங்க அனுபவத்தை பகிர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. I like to start by saying a big thanks to all the actors with Karthik sir. Karthik sir, இப்போது நீங்கள் நான் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவர் லொக்கேஷனில் வந்ததும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் அ லெஜெண்ட். வந்ததும் அந்த என்டையர் ஏரியாவே அப்படியே எலக்ட்ரிஃபைடாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே ஓ my God அப்படி ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோடு இருப்போம். அவர் நடிக்க மாட்டார், he's himself. So அவர் வந்து நடிக்கும் போது he will just make sure you also part of it. And dialogues இம்ப்ராம்ப்டாக வரும், டக் டக்குன்னு அடிப்பார். அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் என்னென்னா, ஆப்போசிட்டில் ஒரு ஆக்டர் வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும்போது நான் இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணேன். But no, I just started no loving him and enjoying. And அவர் வந்து மேடையில் அதாவது சபை மாதிரியான தான் கார்த்திக் சார் சொல்கிறேன். But he always call me அப்பாவோட எங்கள் பிரதர், எனக்கு வந்து சித்தப்பா மாதிரி. So thank you uncle for being a part of this movie and making this movie such. அதான் கார்த்திக் சார் வந்தப்போ இந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு, to be honest. So thank you Karthik sir. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும், அதாவது சமுத்திரக்கனி சார், அவர் வந்து கேட்ட உடனே வேறு ஏதோ படம் பண்ணிகிட்டு இருந்தார். படம் இம்மிடியட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு 3 வாரம் டைம் கொடுக்க சொல்லிட்டு பாடி அப்படி டோட்டலாக மாற்றி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி வந்தார். எவ்ரிபடி இன்னும் அப்பா மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க. So thank you Kani sir. அது ஆக்சுவலாக கனி ஐயா தான் சொல்லுவேன், பட் கனி சார் அவர் வந்து he put his input. இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இப்போ ஷிஃப்ட் பண்ணேன்னா KS Ravikumar sir, my favourite directors. அவருடைய டைரக்ஷனில் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டுருக்கேன். இப்போ கூட உள்ள வரத்துக்குள்ளே சார் இப்போ அடுத்த படம் எப்போ தான் கேட்டேன் நான் அவர்கிட்ட. ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அப்புறம் Thank you so much sir. அவர் இப்போது ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப இந்த படத்தில் வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம். அதுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், நான், KS Ravikumar sir, Yogi Babu sir and Urvashi madam, நாலு பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்தில். அந்த 10 சீன் நடிக்கும் போதும் each one is big star in it, top versatile actors. நினச்சா டயலாக் வாங்கிட்டு okay okay on the spot போயிட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு எந்த டைலாக் பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு போகலாம். பட் அப்படி இல்லை, அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில் ஃபஸ்ட்டு டைலாக் பேப்பர் வாங்கிட்டு நாலு பேர் ஒரு மூலையில் உட்காந்துட்டு we will rehearse the full scene. திரும்பி வந்து அந்தகன் படத்தில் எனக்கு அது நடந்த அனுபவம் நடிக்கும் போது ஸோ ஹாப்பி. உட்காந்து ஃபுல் சீன் படிப்போம் மூணு தடவை ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக் உள்ள வாங்கிட்டு இப்போ என்ன ஆச்சுன்னா, once you get the dialogue inside it becomes a part of you, start emoting நேச்சுரலாக. ஸோ நாங்கள் ஒவ்வொரு ஷாட்டும் பண்ணும்போதும் வைட் ஷாட் ஃபஸ்ட்டு. அது இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார் சொல்லணும், அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷாட் நடிச்சவர். அப்புறம் he knows, he plans everything is head. So master shot எடுக்கும்போது ஃபுல் டைலாக் பேசிடுவோம். அதுக்கப்புறம் க்ளோஸ்அப்ஸ், மிட் ஷாட் க்ளோஸ்அப் போவோம், கவுண்டர்ஸ் போவோம். பட் அந்த கவுண்டர்ஸும் க்ளோஸ்அப்பும் போகும்போது கேஎஸ் ரவிக்குமார் சார் இவ்வளோ பெரிய டேரக்டர், இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் என்ன பண்ணுவார், he comes and stands behind the camera. இப்போ நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஷாட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோட டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பாரு. அதே மாதிரி ஊர்வசி மேடம், அதே மாதிரி யோகி பாபு சார். ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க. நினச்சா போய் சேரில் உட்காந்துக்கலாம், கேரமில் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லாமல் அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் பார்க்க யோகி பாபு சார் இருக்கும்போது நாங்கள் பேக்கில் இருந்து பண்ணோம். So this experience was simply beautiful. Thank you sir, thank you for making the kind of wonderful journey for me in this movie. And இந்த அடுத்தது வந்து we have Yogi Babu sir. அவரும் வந்தார், ஃபோன் எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி சார் இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க, என்ன ரோல்னு கேட்கல, ஓகேன்னு சொன்னாங்க. ஃபார் the love and மரியாதை ஒரே விஷயம், we love you சார்னு வந்தாங்க. ஸோ யோகி பாபு சார் வந்தார், அவ்வளோ busy star, he came, he made it was a part of us. Urvashi madam நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அப்பா was very close to her and படத்தில் நடித்தது அனுபவம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து ட்ரெயினே நிற்க வச்சது எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப இன்னும் அவங்க வந்து ஏன் மேலே தெரியும். சி எவ்ரிபடி இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாமே they had a special connection with me, as you know, they treated me as part of me and part of their family. So thanks to Urvashi madam, Yogi Babu sir. இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது we have இப்போ நம்ம கூட இல்லை Manobala sir. Sir, I know அப்பாவோட எல்லா படத்துலையும் நீங்கள் இருந்திருக்கீங்க, என் கூட நிறைய படம் நடிச்சிருக்கீங்க. இப்போது your blessing is always with me. இந்த படத்துலையும் வந்து நடிச்சிங்க, எங்கள் கூட இருந்திருக்கீங்க.
Thank you so much, sir. I know you're smiling from there and wishing the best for us. And you're part of this movie, so we can never forget you. And then we have Besant Nagar Ravi. அவர் வந்து நிறைய படங்களில் வந்து என் கூட நடிச்சிருக்காரு. பார்த்த ரசியில் வந்து ஒரு ஆக்ஷன் சீனில் என்கிட்ட ஒரு செம்ம அடி வாங்கி ஒரு 4 நாள் மைக்ரேனோடு சுற்றிருக்காரு. So he's also part of the family. அப்பா எந்த படம் பண்ணாலும் he'll call and he'll come. அதுக்கப்புறம் I have the smallest roles, அதாவது லீலா சாம்சனாக இருக்கட்டும், பூவையாராக இருக்கட்டும், then the lady called, a girl called Lakshmi Pradeep, she's a actor, superstar singer from Kerala, அவங்களும் கூப்பிட்டோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து as an actor I'm always passionate about other actors. இதில் வந்து கூத்துப்பட்டறை, அப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸ், அந்த மாதிரி இதெல்லாம் அவார்ட் வாங்கின படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் செம்மலர். ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களும் வந்து இந்த லவ் ஃபார் அப்பான்னு வந்து நடித்தாங்க. So this is actually a thank you தான் டு ஆல் the actors. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம் வந்து இவங்க எல்லாருமே தான். ஏன்னா தெரிஞ்ச நடிகர்கள் நடிக்கும்போது, பிடிச்ச நடிகர்கள் நடிக்கும்போது we enjoy the movie. அது இங்கே நடந்திருக்கு. அண்ட் இந்த படத்தோட success is only belongs to two people. One is the director, that's my father, Thiagarajan சாருக்கும், and the actors on the other side. இவங்க ரெண்டு பேருமே அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்கபலம் வர்றதுக்கு வந்து பின்னாடி இந்த டெக்னீஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும். அதாவது starts from Ravi sir. Ravi sir is one of the most leading cinematographers in India. இந்த படம் ஆரம்பித்தோடனே வந்தார். அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம் வந்து அவர் தான். நாங்கள் எங்களால் அழகாக காமிச்சார். ஒரு ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பராக ஷூட் பண்ணார். So he's biggest biggest strength for us. And from Ravi sir I can talk about art director Senthil. நான் அந்த சாங் நாங்கள் ஷூட் பண்ணிருந்தோம். சடனாக அப்பா ஒரு ஐடியா பண்ணார். ரவி சார் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அன்றைக்கி வந்து ரவி சாரோட அம்மா வந்து she was not well. அதையும் மீறி he came. எத்தனை மணிக்கு வரணும் அந்த டைமுக்கு வந்தார். முகத்தில் அந்த எதுவுமே தெரியல, டென்ஷன் தெரியல. அந்த ஷாட் பண்ணார், உடனே கிளம்புனார். Sir, thank you sir. நீங்களாம் big inspiration for me as an actor. அதாவது ஒரு நடிகர் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும் ஆக்டிங்க்கு. ஒரு முகம் வந்து சிரிச்சிருக்கும், ஒரு முகம் வந்து சோகமாக இருக்கும். That's what we actors are. மனசு எவ்வளோ தான் வலி இருந்தாலும் we always keep smiling, we always keep be happy face. So is a big example for that. And as a technician again a big, இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து it's like the guru for me that I follow them. நான் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவேன். ஸோ அவர்கிட்ட நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். நீங்கள் ப்ரெஸ் என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அன்பு ஆதரவும், you always, the way you smile at me, the way you embrace me, the way you are part of me, thank you. அது வந்து.